Retro ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை சந்திச்சு பேச போறோம்னா மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவரை சந்திச்சு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
புத்தாண்டு rasi palan 2026 அதை பத்தி நம்ம பார்க்க போறோம் சார். 2025ல நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் நல்ல விதமா நடந்தது. நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் அவங்க எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் நடக்கல. இந்த 2026வது வருடம், அதாவது பிறக்க போற 2026வது வருடம் எல்லாருக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்களேன்.
2026 ஒரு பெரிய வசந்தங்களோடு தான் பிறக்க போகிறது. காரணம் என்னவென்றால், இந்த வருடம் மற்ற எந்த வருடங்களிலும் இல்லாத ஒரு புதிய விஷயம், குரு பகவான் உச்சமாகிறார். கடகராசியிலே 12 வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே உச்சமாகக்கூடிய குரு பகவான் இந்த வருடம் 2026 உச்சமாகிறார். ஒரு உச்சம் பெறுவதால் என்ன அப்படின்னா, நல்லோர் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழைன்னாங்க. அந்த மாதிரி குரு பகவான் உச்சம் பெற்றா எல்லாருக்கும் நன்மை, அதுல இவருக்கு அவருக்குன்னெலாம் கிடையாது.
ஆஹா,
அதனால அதுதான் பெரிய விஷயம். ரெண்டாவது, 2025 நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ். சனி வக்கரமானாரு.
ஆமா.
மே மாதம் வந்த பயிற்சிகளுக்கு அப்புறம் இவர் எதுக்கு வக்கரமானார் தெரில, இவர் எதுக்கு அதிச்சாரமானார்னு தெரில, குழப்பத்திலே வச்சிருந்தாங்க. 2026 சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு நார்மலாக இருக்கார். குரு பகவான் அதே மாதிரி உச்சம் பெற்ற அதி பலன்களை தரப்போகிறார். ராகு கேது டிசம்பர் 6ஆம் தேதி மகரத்துக்கு பெயர்கிறார்கள். ராகு மகரத்திற்கும் கேது கடகத்துக்கும் வருகிறார். டிசம்பர் 6ஆம் தேதிக்கு அப்புறம் குரு கேது காம்பினேஷன் கோடீஸ்வர யோகமெல்லாம் இந்த இயர் எண்டில் உருவாக போகுது எல்லாருக்கும். அவ்வகையில் இந்த வருடமே ஒரு பிரமாதமான வருடம்னா அது மிகையாகாது. ராசி ரீதியாக 12ஆம் இடத்துல குரு கேது காம்பினேஷனோட ஒரு கோடீஸ்வர யோகம் உருவாகிறது. ஒரு வரியில சொல்லணும்னா 2026 ஒரு சூப்பரான வருஷம்.
இந்த வார்த்தைகள்லாம் உங்க வாயால கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். அதை தொடர்ந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். 2026ஆம் வருடம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கோம். இதுல குறிப்பா ஏன்பா எப்ப பார்த்தாலும் எங்களுக்கே சோதனையை கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த 2026ஆம் வருடம் எப்படி சார் இருக்கும்?
துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே 2026 அவங்க சந்திக்க போற பெரிய சேலஞ்சே என்னன்னா, அப்படியே கன்னிராசிக்காரர்களுக்கு உல்டா.
ஆ
இவங்க எப்படின்னா அதை டைரக்ட்லி ப்ரொபோஷனல், இவங்க இன்டைரக்ட்லி ப்ரொபோஷனல்னு வச்சுக்கலாம்.
ஆ
அதாவது ஃபார் எக்ஸாம்பிள், ஜூன் வரைக்கும் குரு வந்து பிரச்சனைன்னு கன்னிராசிக்காரர்களுக்கு சொன்னேன். துலாம் பொறுத்த வரைக்கும் ஜூனுக்கு அப்புறம் தான் பிரச்சனை வரும். ஜூன் வரை துலாம் ராசிக்காரர்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே, எந்த பிரச்சனையும் கிடையாது.
காரணம், 9ஆம் இடத்து குரு.
ஆஹா,
அடடா மழடா அடமழடா, 9ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். அடடா மழை அப்படியே கொட்ட போகுது. ஜனவரி மாதம் பிறக்கும் போதே என்ன வேணும் உனக்கு? பணம் அப்ரூவ்டு, நகை அப்ரூவ்டு, அப்புறம் வேற காரு அப்ரூவ்டு, வீடு அப்ரூவ்டு, எல்லாம் அப்ரூவ்டு, போ வச்சுக்கோ, டேக் it.
போடு.
வேற ஏதாவது பிரச்சனை இருக்கா? போதும்பா, எனக்கு எல்லாம் கிடைச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஜனவரி மாசமே ஃபுல்ஃபில் ஆகிடுவார். அப்ப ஏன் எனக்கு இத்தனை நாள் ஆக்கல? இத்தனை நாள் தான் அவர் வக்கரமா இருந்தாரே, இப்பதான் நார்மல் ஆகி குரு பகவான் டிசம்பர் 21க்கு அப்புறம் தான் தான் குருங்கிறதே அவருக்கு ஞாபகம் வந்து இப்பதான் அவர் மிதுனத்துக்கே போயிருக்காரு.
சரி.
இத்தனை நாளா அவர் வந்து அதிச்சாரமா இருந்தார், இப்பதான் நார்மலா இருக்கார். இப்போ குரு பகவான் தருகின்ற பொன்னான பலனே என்னன்னா, வந்த உடனே உங்க உடம்ப தான் பார்க்கிறார்.
ஓ.
அதுக்கு முன்னாடி இந்த ஜூனுக்கு முன்னாடி ஜனவரி பிறந்த உடனே உங்க உடம்ப தான் பார்க்கிறார். உடம்ப பார்க்கும்போது உடல்ல இருக்கக்கூடிய ரோகங்களை சரி பண்றார்.
ம் ம்
உடல்ல Shailaja, a sound mind in a sound பாடிம்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே, உடல்ல இருக்கக்கூடிய ரோகங்கள் எல்லாம் சரியாக போகிறது.
ம்
துலாம் ராசிக்காரர்களுக்கு உடம்பை பார்த்துறார் குரு, உடலை பார்த்து விடுகிறார்.
ம்.
வாழ்க்கையில மிகப்பெரிய போஸ்டிங் இடத்துக்கு போகணும்னு நினைக்கிற எல்லாமே இந்த ராசி தான்.
ஆமா.
அதுதான் ராசிங்கிறது. ராசி, அந்த ராசியை குரு பகவான் பார்க்கும் பொழுது மிகப்பெரிய இடத்துக்கு பறந்து போகக்கூடிய ஒரு நேரம் கிடைக்கிறது. ஒரு பலூன் இருந்ததாம். அந்த பலூன் என்ன பண்றாங்க, அவங்க குழந்தைகள்லாம் வச்சு ஒரு குழந்தை வச்சிருக்க அந்த பலூனை ஏதாவது ஒன்று ஹிம்சை பண்ணிகிட்டே இருக்கு. அந்த பலூனும் அந்த குழந்தைய ரொம்ப லவ் பண்ணி அது கூடயே சுத்திட்டு இருந்தது.
ம்
ஒரு கட்டத்தில் என்ன பண்ணிடுது, அந்த குழந்தைக்கு இன்னொருத்தர் ஆப்ஷன் சொல்றாங்க, இந்த பலூனுக்கு பதிலாக இன்னொரு பலூன் வாங்கிடலாம்ல, இதை விட்டுரு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த குழந்தை அந்த பலூனை விட்டுருது. அந்த பலூன் ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு.
ம்.
ஏன்னா அந்த குழந்தைய ரொம்ப நம்பி இருந்தது, அது ரொம்ப லவ் பண்ணுச்சு. அப்போ அந்த பலூன் பறந்து மேலே போச்சு. போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் ஒட்டுமொத்த உலகமும் அதை பார்த்து கைத்தட்டி சிரிக்குது.
ஆ.
இவ்வளோ பெரிய உலகத்தை மிஸ் பண்ணிட்டு இந்த குழந்தைகளை போய் மாட்டிட்டு இருந்திருக்கேன் நான் அப்படிங்கிறதே அந்த பலூனுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுதான். அந்த மாதிரி இந்த குரு பகவான் 9ஆம் இடத்திற்கு வரும்பொழுது மிக பெரிய ஒரு வானத்தை நீங்கள் காண்பீர்கள்.
ஓ.
இவ்வளவு பெரிய உலகம் இருக்கிறதா வாழ்வதற்கு அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த குரு பகவானுடைய 9ஆம் இடத்து பார்வை, 9ஆம் இடத்து வருகை, ஓடி போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குருன்னா ஜூன் மாதம் வரைக்கும் உங்களுக்கு டைம்.
ஆ ஆ
டெம்பிள் ரன் கேம் தான் நீங்கள் ஆடிட்டு இருக்கீங்க. ஓடிட்டே இருங்க. கையில் இருக்கிற கோல்டெல்லாம் அள்ளி அள்ளி போட்டுக்கிட்டே இருங்க.
ஆ.
எவ்வளோக்கு எவ்வளோ மூட்டை கட்டி ஓட முடியுமோ ஓடிடுங்க. ஜூனுக்கு அப்புறம் குரு 10க்கு வந்துடுவார், இருக்கிற வேலை போயிடும்.
வேலை போயிடும்.
ஆமாம், அதுக்கு முன்னாடி நீங்கள் எடுக்கிறது தான் சம்பாத்தியம்.
ஓகே.
எவ்வளோ ஓவர் டைம் பார்க்க முடியுமோ பார்த்துருங்க. எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டை ஓடி போய் நான் வந்து ப்ரொடக்ஷனில் இருந்தால் கண்டிப்பாக எனக்கு கஷ்டம் சார், டார்கெட் அச்சீவ் பண்ண சொல்லிடுவாங்க. மார்க்கெட்டிங்கில் இருந்தால் கஷ்டம். லேர்னிங் அண்ட் டெவலப்மெண்ட் போயிட்டோம்னா டெய்லி காலைல வந்தோடனே how to manage the stress, what is work life அப்படியே ஓட்டிடுவேன் நான். போங்க போங்க லேர்னிங் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு போயிருங்க. எதெல்லாம் கொஞ்சம் பேசிவான ஜாபோ, ஆக்டிவ் ஜாப்ல இருக்கிறவங்களாம் பேசிவ் ஜாபுக்கு மாறிடுங்க.
சரி.
நம்ம கம்பெனிலேயே மராமத்துன்னு சில டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்கும்.
ஆமா.
அந்த மாதிரி இந்த மராமத்து departments, U&S, utility and service, அந்த மாதிரிலாம் போய் பொழைச்சிக்கோங்க. ஸோ அப்பயே மாறிடுங்க ஜூனுக்கு அப்புறம். ஸோ அப்போது யூட்டிலிட்டிக்காரங்களாம் கோச்சுக்கு போகிறீங்க, எனக்கு தெரிஞ்சதை சொன்னேன். 10ஆம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறுகிறார்.
ம்.
உச்சம் பெற்ற குரு பகவான் என்ன பண்றார்? வேலையை ஃபர்ஸ்ட் பிடிங்கிடுவார். அதான் பெரிய ப்ராப்ளம்.
ம்.
இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா சைலஜா, சில பேருக்கு வேலை போனதுக்கு அப்புறம் தான் வாழ்க்கைன்னு ஒன்று இருக்கிறதே ஞாபகம் வரும். ஃபார் எக்ஸாம்பிள், காலைல 5:30 மணிக்கு பஸ் ஏறினா போதும் சார், நைட்டு 9 மணிக்கு கொண்டு வந்து விடுவான்.
இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி. ஓகே.
சில நாள் கம்பெனிக்கு போகும்போது நம்ம கம்பெனிக்கு வேலைக்கு போகிறோமா வரமானே தெரியாது.
ம்.
அப்படியே ஒரு போதையிலே வச்சிருந்தான். 17-20 வருஷம் போயிடுச்சு. இப்போ வேலை போனதுக்கு அப்புறம் தான் பார்க்குறேன், இவ்வளோ அழகான சூரிய உதயமா, இதை நான் பார்க்கவே இல்லையே, அந்த மாதிரிலாம். இப்போ புதிய வாழ்க்கை உங்களுக்கு துவங்கும் துலாம் ராசிக்காரர்கள். ஆஃப்டர் ஜூன் வேலையே போனாலும் 2ஆம் இடத்து குரு பார்த்து பழைய பணத்தெல்லாம் வர வைப்பார்.
ஓ! Okay, super.
இது என்ன லாஜிக்கு? வேலை போனா பணம் போயிடணுமே, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. பிறந்ததிலிருந்து நான் பெரிய குடும்பத்தில் வளர்ந்தவன், எனக்கு அப்பா அம்மா இருக்காங்க, எனக்கு சொத்து இருக்கு, ஏதோ ஒரு பணம் பழைய பணம் எங்கேயோ போய் லாக்கானேன், அதெல்லாம் வரக்கூடிய யோகங்கள் இப்போ வந்துடும்.
ஓஹோ!
2ஆம் இடத்தை குரு பார்க்கிறார், 2ஆம் இடத்தை படிக்க வைக்க போறார். அப்போ நான் ஆட்டோ கேட் படிச்சவங்க புரோயி படிக்கிறீங்க, ஆன்சிஸ் படிக்கிறீங்க, அந்த மாதிரி அடுத்தடுத்த உயர் கல்விகள் உயர் பதவியெல்லாம் படிப்பீங்க. 2ஆம் இடம் என்பது பணம். அடுத்து குரு பகவான் 4 பார்க்கிறார்.
ம்.
இப்போ பார்த்து எல்லாரும் எல்லாம் வயித்தெரிச்சல் பட்டு போங்கடா அப்படின்னு கார் வாங்குவீங்க துலாம் ராசிக்காரர்கள்.
<laughs> ஆ. ஆ.
வேலையே இல்லை ஆனால் கார் வாங்கிட்டான் பாரேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் இந்த பாயிண்ட் எது வேலை இல்லைன்னு சொல்றாங்களோ அதை கண்டு கண்டு பிரமிப்பாங்க. வேலை இல்லாத இவனுக்கு எப்படி கார் வாங்க முடிஞ்சுது? அங்கதான் இருக்கு ஒரு ட்விஸ்ட். என்னன்னா, குரு 4 பார்த்து சைட் பிஸ்னஸ் உருவாக்கி தருவார்.
ஓகே.
பிஸ்னஸ் நீங்க வந்து ஒய்ஃபோட சேர்ந்து நீங்க 2 பேருமா வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நீங்களே ஏதாவது ஒரு குடிசை தொழில் மாதிரியோ, இல்லை 2 பேரும் சேர்ந்து மேக் பண்ணி ஏதாவது ஒரு ரெஸ்ட் சின்னதாக கையேந்தி போன மாதிரியோ எதையோ ஒன்று பண்ணுவீங்க. ஆனால் அது பெரிய ஹிட் ஆகிடும் துலாம் ராசிக்காரர்களுக்கு.
Super, super. ம். ம்.
ஓ என்னுடைய, அதனால தான் அந்த பலூன் கதை சொன்னேன், என்னால் இவ்வளோ தூரம் பறக்க முடியுமா, என் சிறகுகளுக்கு இத்தனை வலிமை இருக்கிறதா அப்படிங்கிறதே உங்களுக்கு இனிமே தான் தெரியும். 4ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது தான்.
சிறப்பு. ஆ.
அடுத்து குரு பகவான் 6 பார்க்கிறார். 6ல் சனி பகவான் ஐ ஆம் வெயிட்டிங் அப்படின்னு உட்காந்துருக்கார்.
ஆ.
நீ ஒரு வெயிட்டும் பண்ண வேணாம், அவனை விடு, நம்ம பையன் அப்படின்னு சொல்லி 6ஆம் இடத்தை சனி பகவானை குரு பார்த்து, ஆக்சுவலா 6ஆம் இடத்தை சனி ரண ருண ரோகத்தெல்லாம் கொடுத்துருப்பார், அதெல்லாம் ஒன்றும் வேணாம் விட்டுரு அப்படின்னு சொல்லி குரு காம்பன்சேட் பண்ணிடுறாரு.
<laughs> ஆ. சத்ரு. ஆ. காப்பாத்திடுறாரு. ம்.
அப்போ இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா, துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் வேலையே போனாலும் போனா போதும் சார், இப்போதான் சார் எனக்கு புதுசா இருக்கு. நீங்களே உங்க டீம் லீடருக்கு ஃபோன் பண்ணி, ஹலோ வணக்கம் வணக்கம் சுந்தரேசன், குட் மார்னிங்.
ஆ.
ஆமா சுந்தரேசன் தானே உங்க பேரு, குட் மார்னிங் அப்படி. என்னப்பா இப்படி பேசுறீங்களே, அதெல்லாம் ஏற்படும். காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஒரு புது தைரியம் வந்துருச்சு. எந்த கம்பெனில என்ன துரத்தி விட்டீங்களோ உங்க முன்னாடி நான் வாழ்ந்து காட்டுறேன் என்ற எண்ணங்கள்லாம் வரும்.
சூப்பர். ம்.
பயப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, 5ஆம் இடத்து ராகு.
சரி.
இந்த ராகு தான் இவங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த ராகு 5ல் இருக்கும்போது சிசேரியன் பண்ணி விட்டுருவார் ராகு.
ஆ.
ராகுக்கு வந்து சுகப்பிரசவம்னா என்னன்னே தெரியாது, ஸ்பெல்லிங்கே தெரியாது.
தெரியாது.
5ஆம் இடத்துல ராகு பகவான் இருந்தால் கம்பல்சரி சிசேரியன் தான் பண்ணுவார். அப்போது துலாம் ராசிக்கார பெண்கள் இருந்த நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கீங்கன்னா டாக்டர் சொல்கிறத கேட்டு நடைப்பயணம் அதெல்லாம் பண்ணுங்க. 5ஆம் இடத்து ராகு இதெல்லாம் பண்ணுவார்.
துலாம் ராசிக்காரர்கள் 2026 வருடம் எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கணும், ஜூனுக்கு அப்புறம் எவ்வளோ ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க. அவங்க வணங்க வேண்டிய இந்த கடவுளை இறுக்கமா புடிச்சிட்டா இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரகிள்ல இருந்தெல்லாம் வெளியே வந்துடலாம்னா அவங்க எந்த கடவுளை வணங்கணும்?
முக்கியமாக குரு தான் உச்சம் பெற்று ரெண்டை பார்த்துட்டாரே, திரும்ப திரும்ப குருவை நீங்கள் தொழணும்னு அவசியம் இல்லை.
சரி.
6ஆம் இடத்து சனி வறுமையை கொடுக்காம இருந்தால் போதும். ஸோ சனி பகவானை குரு ஹோரையில் வழிபடுறது, குரு பகவானை சனி ஹோரையில் வழிபடுறது, அந்த மாதிரி காம்போவாக பண்ணலாம்.
ஓ ஓ சரி.
இப்போ இந்த இளைஞர்களுக்கு இப்படி சொன்னாதான் புரியும். காம்போ மாதிரி சனியுடைய நாளில் குரு, குருவுடைய நாளில் சனி, அப்படி வழிபடலாம்.
Combo offer.
அந்த ஹோரையில் நெய் விளக்கேற்றி வழிபடணும், நிறைய அன்னதானம் பண்ணணும்.
ம்
சனியை பொறுத்த வரைக்கும் பக்கா ஷாப்லோர் பர்சன்.
ம்
சனிகிட்ட போற்றி போற்றி கதையே கிடையாது.
ம்
போங்க சப்பாத்தி மாதிரி விஷயங்கள் அல்லது வந்து ஏதாவது எளிய உணவுகள், எங்கேனும் சாலையில் ஒற்றை கையேந்தியவர்களை நீங்கள் கண்டால் அவர்களுக்கு உடனே உணவு கொடுத்து உதவி செய்யுங்கள். ஃபனரல்ஸ்க்கு நிறைய ஹெல்ப் பண்ணுங்க.
சிறப்பு.
ஃபனரல்ஸ்க்கு நிறைய ஹெல்ப் பண்ணீங்கன்னா சனி பகவான் உங்களை ஒன்றுமே பண்ண மாட்டார். அதனால் இதை மட்டும் நீங்கள் பண்ணலாம்.
துலாம் ராசிக்காரர்களுக்கு 100க்கு எத்தனை மார்க் கொடுப்பீங்க?
100க்கு எப்படி 80 மார்க். காரணம் வேலையில் இருந்தால் பார்ப்போம். அதே மாதிரி நேயர்களே, உங்களுக்கு யாராவது பர்சனலாக உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு நடக்க போகிற 2026 யோகங்களை பற்றி, புத்தாண்டு பிறக்க போகுது சார், நமக்கு என்ன தரப்போகுது புத்தாண்டு என்று தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள் கீழே போயிட்டு இருக்க 2 நம்பரை அழைத்து என்னோட பர்சனலாக பேசலாம்.
தொடர்பு கொள்.
அனைவருக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wish you wonderful happy new year 2026. நன்றி.